Thevar Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தேவர் மீடியாவில் அரசியல் களம் நிகழ்ச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸோட மாநில செயலாளர் திரு துரை கருணாநிதி அம்பலம் அவர்களோட தான் இணைஞ்சிருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இப்போ வந்து சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு அரசியல் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருக்கீங்க. சிவகங்கை தொகுதியில் எளிதாக வெற்றி தோல்வின்றது வந்து கணிக்க முடியாத ஒன்றாவே, அதாவது இந்தியா நாடாளுமன்ற தொகுதிகளிலே சிவகங்கையோட வெற்றி தோல்வி வந்து எளிதில் கணிக்க முடியாது. அப்படி இருக்க தொகுதியில் இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓ, நிச்சயமா காங்கிரஸ் கூட்டணிக்கு கிடையாது. அதை என்னால் அறுதிட்டு சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த காங்கிரஸ் கூட்டணிக்கு, அதுலேயும் குறிப்பாக கார்த்தி சிதம்பரத்துக்கு இவங்க சீட்டு கொடுத்துருக்கிறது அந்த கூட்டணியிலேயே கடுமையான அதிருப்தியில் இருக்கு. ரெண்டாவது, ப. சிதம்பரம் அவர்கள் கிட்டத்தட்ட 6-7 முறை இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர், உள்துறை அமைச்சர் எல்லாம் இருந்தவர். இந்த மாவட்டத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற ராம்நாடு சிவகங்கை ரெண்டுமே ஒன்று, ராமநாதபுரம் சிவகங்கை இந்த ரெண்டு மாவட்டத்துக்கும் இவர் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. நம்பர் 1. இது பேசி பேசி நான் சிவகங்கையிலேருந்து சிவகங்கை என்ற கண்ணாடி மூலமாக நான் டெல்லியை பார்க்குறேன், டெல்லியிலேருந்து சிவகங்கை இந்த மாதிரி கதை பாடியே இந்த மாவட்டம் இன்னமும் கீழ் மட்டத்தில் இருக்கு அப்படிங்கிற உணர்வு எல்லார் மத்தியிலும் இருக்கு. அதுக்கு அடுத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரலாற்று பாரம்பரியம் மிக்க சிவகங்கை மன்னர்கள் காலத்திலிருந்து அதற்கு பிந்தைய காலங்களிலேயும் இந்த தேசத்துக்காக தன்னையே அர்ப்பணித்த எத்தனையோ உத்தமர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமி. இப்போ எங்கள் குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக முழுமையாக போராடி அழிஞ்ச குடும்பம். மிகப்பெரிய வரலாறு. இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட வரலாறுல ஜெயில உடைச்சு ஜெயிலில் இருந்த கைதிகள் பூரா வெளியில வந்தான்னு சொன்னா இந்தியாவில் எங்கேயுமே நடக்கல. இப்போ Norway, Sweden, Poland, Russia, America, சைனாவோட நடந்த ஜெயில் பிரேக் நிறைய நாட்டுகள் நடந்திருக்கு, கைதிகள் வெளியே. ஆனால் இந்தியாவில் ஜெயில் பிரேக் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நினைச்சு, அது திருவாடனையில் நடந்துச்சு. அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் பாலபாரதி செல்லதுரை. அந்த மாதிரி பாலபாரதி செல்லதுரை எங்க தாத்தா, விளாங்காட்டூர்ல வெண்ணியூர் முனியப்பத்தேவர், அதாவது காங்கிரஸ் தேவகோட்டை காங்கிரஸ் கமிட்டியுடைய துணைத் தலைவர் வெண்ணியூர் முனியப்பத்தேவர், அவரையெல்லாம் கட்டி வச்சு சுட்டாங்க வெள்ளக்காரங்க. சித்தூர் சிவஞானத்தேவர் எனக்கு மாமா.
தேவகோட்டை வட்டார காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் கட்டி வச்சு சுட்டாங்க. விளாங்காட்டூர்ல முக்கியமான அந்த காலகட்டத்தில் பொருளாளர் பொக்கிசதாரர்னு சொல்றது முத்தட்லப்பன் சேர்வை நெஞ்சில் சுட்டாங்க. இப்படி எத்தனையோ பேர் இந்த மாவட்டத்தில் இந்த காங்கிரஸுக்காக போராடி உயிரை விட்டு ரத்தம் சிந்தி உருவாக்கிய இந்த காங்கிரஸை இந்த சிதம்பரம்ங்கிற ஒரு மனிதன் உள்ள வந்து இருந்த பெரிய குடும்பங்களை பூரா க்ளோஸ் பண்ணி, நாச்சியப்பன் ரொம்ப அழகா பேட்டி கொடுத்திருக்காரு. சுதர்சன் நாச்சியப்பன் ரொம்ப அழகா எனக்கு உறவினர், அழகா பேட்டி கொடுத்திருக்காரு. பாகநேரி குடும்பம், ஏரியூர், அதே மாதிரி விளாங்காட்டூர், எங்க நம்ம குடும்பங்கள், எங்க இந்த பகுதியில் இருக்க முக்கியமான காங்கிரஸ் குடும்பங்கள் எல்லாத்தையுமே காலி பண்ணி, அப்படி காலி பண்ணப்பட்ட ஆட்கள்ல இப்ப நாச்சியப்பன் சொல்றாரு, அதுல நீங்க வந்து you should include me also, நானும் அதுல ஒருத்தன் அப்படின்னு நான் எடுத்துக்கலாம். ஆக இப்படி எல்லாத்தையும் துளைச்சு இவர் வந்து இத்தனை ஆண்டு காலம் இருந்து, எனக்கு ஒரு நீண்ட நாட்களாக ஒரு எண்ணம், எனக்கு என்ன நினைப்பு வந்துருச்சுன்னா, சிதம்பரம் ஏன் இந்த தொகுதிக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொன்னா, இவங்க ஏதாவது பண்ணி வளர்ந்து ஆளு விவரமாயிட்டான்னா நாளைக்கு நம்மளை ஓட்டு போட மாட்டேன், விரட்டிடுவேங்கிற ஒரு சிந்தனையில இவன் எப்போதும் பிச்சைக்காரனா இருக்கணுங்கிற நினைப்பு அவருக்கு இருந்திருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். அதனால அவர் எதையுமே பண்ணலைங்கிற உணர்வு கடுமையா இருக்கு. ரெண்டாவது, பெரிய குடும்பத்தாட்களை பூரா காலி பண்ணது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நாங்கெல்லாம் அதிகமாக நேசிக்கின்ற மதிக்கின்ற நகரத்தார் கம்யூனிட்டி இவரை ஏத்துக்கிறதே இல்லை. இவர் நகரத்தாரா இருந்தாலும் அந்த சமுதாயத்தில் இருக்க பெரியோர்கள் அவங்கெல்லாம் தான தர்மம், கோவில் பரிபாலனம், இது எல்லாம் தீவிரமான மக்கள். அவர்கள் கூட இவரை வந்து தங்களுடைய இனத்துக்கு உள்ள வச்சுக்கிறது இல்லை. அப்படி பெரும்பான்மையான எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொண்ட இந்த சிதம்பரம் என்னை போன்றவர்களை கூட சரியா இருக்க முடியல, என்ன மாதிரி ஆட்கள்கிட்ட கூட அவர் சரியா இருக்க முடியல. இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் இருக்கிற காங்கிரஸ்காரங்களை எடுத்தீங்கன்னா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, பாவமா இருக்கு. உதாரணத்துக்கு தேவகோட்டை மீரவசன் என்னுடைய நண்பர், இவருக்கு விசுவாசி. புளியார்ல அப்துல் ரசாக்னு ஒருத்தன். எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் சொல்றேன்னா, மைனாரிட்டி கம்யூனிட்டி அவ்வளவு கீழே இருக்கேன் இன்னைக்கு, எதுவுமே பண்ணல. தேவகோட்டை இந்த பகுதியில் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் எடுத்து நீங்க லிஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரன் யாருக்குமே எதுவுமே இவர் பண்ணல. ஆனா பண்ணது பூரா பண்ணி சொல்றேன், 14 நாட்டுல பல லட்சம் கோடிக்கு சொத்து இருக்குன்னு சொல்றேன். யாருக்கு? சிதம்பரத்துக்கு. ஸோ what I feel, நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, இவர் இந்த வேலையை தான் பண்ணியிருக்காரு. இவர் பார்த்த வேலை இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. நிறைய சொத்து பட்டியல் வருது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அது இதில் என்ன. அடுத்து அவர் காலம் முடிகிற ஸ்டேஜில் மையனை கொண்டாந்து விடுறாரு.
வாரிசுன்னு இருந்துட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா அவருடைய பேச்சுவார்த்தை பழக்க வழக்கம், இப்போ யாரு கட்சிக்காரன் போனாலும் பிச்சைக்காரன் மாதிரி பார்ப்பாரு. ஏன்னா அவர் பணத்திலே புரள்றாரு, பல லட்சம் கோடிக்கு அதிபதியா இருக்காரு. எப்படி வந்துச்சுங்கிறத ஜனங்களுக்கு பூரா பேசுறேன். இப்போ எப்படி கார்த்தி சிதம்பரம்ங்கிற ஒரு மனுஷன் எங்க இருந்துடா இவ்வளவு சம்பாரிச்சான்னு பேசுறேன். அதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்த்தி சிதம்பரத்து மேல அலிகேஷன் நிறைய இருக்கு, அதிருப்தி நிறைய இருக்கு, கூட்டணி கட்சிக்காரங்களோட ஓட்டு போட மாட்டாங்கிற ஒரு நிலைமை இருக்குங்கிற ஒரு புகார் போனதுக்கு அப்புறம் ராகுல் காந்தி முடியாதுன்னு சொல்றதாக தகவல் வருது. அப்ப என்கிட்ட பல பேர் பேசினாங்க, கார்த்திக்கு வந்து சீட்டு கிடைக்காதாமே அப்படின்னு. அப்ப நான் மட்டும் சொன்னேன், நோ, எனக்கு அவரை பத்தி நல்லாவே தெரியும், எந்த வகையிலையும் அவர் தான் வாங்க போறாரு, கார்த்தி தான் கேண்டிடேட்டு. ஏன்னா இந்த நாச்சியப்பன்ட்ட இல்லாத பலம், நம்மகிட்ட இல்லாத பலம் அவர்கிட்ட இருக்கு, பண பலம் இருக்கு. அதனால அதை வச்சு அவர் என்ன வேணாலும் பண்ணலாம், பண்ண முடியும் அப்படிங்கிற ரீதியில சீட்டை வாங்கிட்டு வந்துட்டாரு. அதோடு நின்றுருந்தா பரவாயில்ல. ஒரு செய்தி இப்ப பரவிடுச்சு, ஒருவேளை கார்த்திக்கு சீட்டு இல்லைன்னா மருமகளுக்கு கொடுன்னு அவர் கேட்டதாக செய்தி. அப்ப இங்க இந்த இவன் என்ன நினைக்கிறேன் அந்த ஆளுங்க பூரா இந்த மாவட்டத்துல, ஏண்டா நீ ஒரு ஆள் தானே ஆளு, நாங்கெல்லாம் எவனுமே இந்த நாட்டுல மனுஷன் இல்லையா அப்படிங்கிற ஒரு உணர்வு கடுமையா வந்துருச்சு. அதை நான் சுருக்கமா நான் சொல்ல போனா தம்பி, உங்களுக்கு நம்ம பக்கத்துல ஒரு பழைய பழமொழி சொல்லுவாங்க, கரையான் புற்றெடுக்க கருநாகம் புகுந்தது போல் அப்படின்னா. அது மாதிரி விளாங்காட்டூர்ல பாலபாரதி செல்லத்தூருடைய டூர் ப்ரோக்ராம் 1939 டூர் ப்ரோக்ராம் நான் தரேன் உங்களுக்கு பாருங்க. தேவகோட்டையில ஆரம்பிச்சு மதுரை, விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தொண்டி, போகாத ஊர் எங்க. இப்படி கட்சி வளர்த்த குடும்பத்தை சேர்ந்த நான் பாலபாரதி குடும்பம். இந்த மாதிரி எத்தனையோ பெரிய பெரிய ஆளுகள்லாம் வளர்த்த அந்த கட்சியில இந்த ஆளு புகுந்து உடைய பெங்காலி யாரு ஆர்மிஎஸ் ஊனா சுனாப்பா பையன் உடையப்பன், the most innocent man, the most innocent man, ஒரு அருமையான ஒரு அம்பலாருங்கிற ஒரு தோரணையோட இல்லாத ஒரு அருமையான மனிதரை க்ளோஸ் பண்ணவன் சுதர்சன நாச்சியப்பன். சுதர்சன நாச்சியப்பன் ஒருவேளை அந்த கேண்டிடேட்டை வந்திருந்தா நீங்க கேட்டதுக்கு நான் பட்டு நான் இப்படி மாத்தி சொல்லியிருப்பேன், அவர் ஜெயிப்பாருன்னு இருந்திருப்பேன். உள்ளது சொல்றேன் உங்களுக்கு ஃப்ரம் my heart. ஏன்னா அவர் மேல இந்த மாதிரியான எந்த குற்றச்சாட்டு இல்லாத ஒரு மனுஷன், ஒரு பெரிய குடும்பத்தாள், அவர் காலி. இந்த மாதிரி நீங்க பட்டியல் போட்டியல்னா ஆல்மோஸ்ட் நானும் காலி. நானு because காலம் போச்சுல, காலம் போச்சு, ஏஜ் போச்சு, வயசு போச்சு, இனி அதனால இவரால அழிக்கப்பட்டதுதான் காங்கிரஸ். இனி வந்து காங்கிரஸ் இந்த மாவட்டத்தில் எந்திரிக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம். இப்போ இன்னொரு டாக் ஓடுது உங்களுக்கு சொல்றேன். அது நிறைய திமுக மத்தியில இந்த கூட்டணி, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்கள் தலைவர்கள் மத்தியில் என்ன கருத்து ஓடுதுன்னா, என்னடா அது சிதம்பரம் இத்தனை வருஷம், அப்புறம் இப்ப மயனுக்கு மயன் இல்லைன்னு உடனே மருமகங்கிறேன். சரி, அப்ப மருமகளுக்கு இல்லைன்னா பேத்திம்பானா, குத்தகையா எடுத்திருக்கிறேன்னு கேட்கிறேன் ஆளுங்க. I ask this, எனது அருமை my dear Chidambaram, you should get அவுட்னு பேசினேன். You should get out of the district. சிவகங்கையில் மானாமதுரை திருப்புவனம் சில கூட்டங்களை நான் பேசினேன். தம்பி நண்பர் சிதம்பரம் அவர்களே, நீங்க சம்பாரிச்சதெல்லாம் போதும், இந்த பகுதி மக்களுக்கு செஞ்சதெல்லாம் போதும், ப்ளீஸ் கெட் அவுட் அப்படின்னு சொன்னேன். இப்பவும் நான் சொல்றேன், நீ இவ்வளவு காலம் இருந்து 14 நாட்டில் சொத்து சேர்த்து வச்சது பத்தாதா? இதுக்கு மேல உனக்கு வேணுமா? ஏன் பதவி ஆசை, ஏன் பதவி வெறி? நீ எம்பி, you are MP, மயனை கொண்டாந்து எம்பி ஆக்கி என்ன பண்ண போற? What you are going to do? பிச்சைக்காரங்க மாதிரி கட்சிக்காரன் காத்துக்கிட்டு நிற்கிறேன் உன் ஆஃபீஸ்ல. அவன் is doing business, is doing. அதனால இந்த முறை இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை காங்கிரஸ்காரனும் போட மாட்டேன், கூட்டணியில் இருக்க திராவிட முன்னேற்ற கழக நிச்சயமா போட மாட்டேன். தோதுக்கு வேணா வருவானே தவிர அந்த உணவு ஏப்பா நம்ம காலமெல்லாம் உழைச்சி இவனுக்கு விட்டு இவன் மயனுக்கு விட்டு மருமகளுக்கு விட்டு நாளைக்கு பேத்திக்கு விட்டு இது தேவையில்லை என்கின்ற முடிவிற்கு எல்லாரும் வந்து விட்டார்கள். ஆகவே கார்த்தி சிதம்பரம் இந்த தேர்தலில் வந்து ரிசல்ட்டுங்கிறது அது அது வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒண்ணு. அப்படி என்ன வேணாலும் பண்ணட்டும், ஓட்டுக்கு ஒரு 10,000 ரூபா கொடுக்கட்டும், வாங்குவேன் நம்ம ஆளுங்க இந்த மாவட்டத்தில் வாங்குவேன் வாங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கொடுத்தா வாங்கு. ஆனா ஓட்டு வேகமா இருக்காங்க இதானுங்க. ஒரு IAS இவர் சொல்லியிருக்காருல்ல, அரசியல்வாதிகள் பணம் கொடுத்தால் வாங்குங்கள், ஏன்னா அது உங்களோட பணம், உங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம், வாங்க, ஓட்டு நல்லவனுக்கு போடுங்கள். அதனால் நல்லவனுக்கு ஓட்டு போட வேண்டும் என்ற சிந்தனை நிறைய வந்துருச்சு தம்பி. அதனால இந்த தொகுதியை பொறுத்தவரை கார்த்தி சிதம்பரத்துக்கு வேலை இல்லை. அடுத்து அமமுகவினுடைய வேட்பாளர் எனது அருமை நண்பர் உறவினர் தேர்வை பாண்டி. அவரை பத்தி நான் எதுவும் குறை சொல்ல முடியாது. குறை சொல்ல ஒரு நல்ல மனிதர், நல்ல பையன், எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர், அது பொசிஷன். ஆனா அவர் சார்ந்திருக்கிற அமைப்பு இன்னும் பெருசா வரல, பெருசா அது ஒண்ணுதான் குறை. அதே சமயம் மரியாதைக்குரிய எனது நண்பர் ஹெச் ராஜா, அவரை பத்தி நான் சொல்லணும். இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றுல இப்ப இருக்க அரசியல் தலைவர்கள்ல குறிப்பா தமிழகத்துல தனக்கு சரி என்று பட்டதை நேருக்கு நேராக எந்த சூழ்நிலையிலும் எவனுக்கும் அஞ்சாமல் பதிவிடக்கூடிய ஒரு மாவீரன் அப்படின்னு சொன்னா ஹெச் ராஜா ஒரு ஆள் தான். அதே சமயம் ரொம்ப கோபமா பேசுறாரு, வேகமா பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. பட் I accept it, நான் அதை ஒத்துக்கிறேன். எவன் ஒருத்தையும் கோவப்படுறானோ அவன்கிட்ட நேர்மை இருக்கும். பித்தலாட்டக்காரன்ட்ட கோபம் வராது. ஃப்ராடு பித்தலாட்டம் தில்லுமுள்ளு இல்லைன்னு புன் சிரிப்பிச்சிருப்பேன், கோபத்தை காமிச்சுக்க மாட்டேன். பட் நேர்மையானவன் மட்டும் கோபத்தை உடனே காட்டுவான். இப்போ பல பிரச்சனைகள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டால வைரமுத்து தவறாக விமர்சிக்கிறார். எங்களால் தான் ஜீரணிச்சுக்க முடியாது. அதாவது இந்திய தேசத்தினுடைய பெரும்பான்மை மக்களுடைய உணர்வை புண்படுத்துகின்ற வகையில வைரமுத்து அவர் முக்குலத்தோரா இருந்துட்டு போறாரு. பேசினாலும் அதை முதன்மையா ஏண்டா வேசினேன்னு கேட்ட ஒரே மனுஷன் இந்த ஆள் தான். எவனுக்கு அந்த திராணி இல்லை. அதே மாதிரி திருமாவளவன் என்றொருவர் ஒரு ஜாதி கட்சி வச்சுக்கிட்டு மற்ற சமுதாய மக்களை, குறிப்பா கவுண்டர்கள், வன்னியர்கள், இவர்களெல்லாம் குறிப்பிட்டு ரெட்டியார்கள், இவர் இந்த ஜாதியை சொல்லி இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஆண்களுக்கெல்லாம் ஆண்மை இல்லை, அதனால அந்த பெண்கள் வந்து எங்க ஆண்களை தேடி வருகிறார்கள் என்று கேவலமா கீழ்த்தரமாக பதிவிட்ட பொழுது அதை வன்மையாக கண்டித்த ஒரு மாவீரன் இந்த ஆள் தான். யாரு? ஹெச் ராஜா. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸ்டாலின் ஒரு கல்யாணத்துல போய் பேசுறாரு, இந்துக்கள் திருமணத்தை பத்தி தரக்குறைச்சலா கேவலமா, இந்துக்கள் திருமணம் கேவலமா இருக்குன்னு பேசுறாரு. அது யாரும் ஏத்துக்கல, யாரும் தாங்கிக்கல. அதையும் கண்டிக்கிறதுக்கு எவனுக்கும் திராணி இல்லை. எவனுக்கு கண்டிச்ச ஒரே மனுஷன் இந்த ஹெச் ராஜா தான். ஆகையினால இந்த நாட்டில் நடக்கின்ற அராஜகங்களை, அட்டூழியத்தை ஒரு மனுஷன் கண்டிக்கிறேன்னு சொன்னா கண்டிக்கக்கூடிய ஒரே ஆளு நான் ஹெச் ராஜாவை தான் பார்க்கிறேன், வேற எவனும் இல்லை. ஆகையினால் இந்த ஹெச் ராஜாவுக்காக என்ன வேணாலும் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
இப்ப நீங்க சொன்னீங்க திமுகவில் வந்து அதிருப்தியாளர்கள் இருக்காங்க காங்கிரஸுக்கு, காங்கிரஸ்லேயே உட்பூசல்னால இருக்காங்க.
இருக்காங்க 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 இருக்காங்க.
இப்ப வந்து சிதம்பரம் வந்து 2 முறை தமாக சார்பாக தான் ஜெயிச்சிருக்காரு. 6 முறை ஜெயிச்சிருந்தாலும் 2 முறை தமாக சார்பாக ஜெயிச்சிருக்காரு. இப்ப தமாகவும் கூட்டணி வந்து ஹெச் ராஜாவுக்கு ஆதரவா போறீங்க, இப்ப ரொம்ப பின்னடைவா இருக்கும் அப்படி
எஸ் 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 நிச்சயமா. இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்கெல்லாம் பிறப்பால காங்கிரஸ், பிறப்பால காங்கிரஸ். இடையில அந்த கருணாகங்கள் புகுந்ததுனால, உள்ள கருணாகங்கள் புகுந்ததுனால காமராஜரே காலி பண்ணுவீங்க தானே. பெருந்தலைவர்னு சொல்ற காமராஜர் காங்கிரஸ்ல இல்லையே, கடைசியா காங்கிரஸுக்கு வெளியில தான் போனார். அதனால இப்ப பின்னடைவுங்கிறது எல்லா வகை பிளஸ் சொல்றதுக்கு இல்லை. யாரு இப்போ ஒண்ணு சொல்லணும், இந்த தலித் மக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. தலித் மக்களுடைய லீடர் இந்த ஏரியாவில் ஒருவர், நான் பேரை சொல்ல வேண்டாம், அவர் ஒரு சின்ன ஒரு உதவி கேட்டார் என்கிட்ட. அது சிதம்பரம் பண்ணணும். அது அவருக்காக இல்லை, அவர் சமுதாய மக்களுக்காக. சிதம்பரத்துக்கு சொன்னேன், தலைவர் ஒரு முக்கியமான ஆளு, ஒரு தலித், இந்த உதவியை பண்ணி கொடுங்க. பண்ணலை. அப்பவே நான் கேட்டேன், இந்த தலித்து இழுத்து இழுத்துன்னு சொல்றதெல்லாம் சும்மா நான். அதனால இவங்க போடுறதெல்லாம் வேஷம், சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்றதெல்லாம் சும்மா. உதாரணத்துக்கு ரெண்டு பேரை சொன்னேன், மீரா தேவட்டு மீரா ஹுசைனையும் புளியார் ரசாக்கையும் சொன்னேன். அந்த மாதிரி இவங்க எவனுக்குமே எதுவுமே பண்றதில்லை தம்பி. எல்லாரையும் ஒழிச்சு எல்லா பையனும் பிச்சைக்கார பையில இருந்தா அவன் கையை கட்டிக்கு நிற்பாங்கிற ஒரு எண்ணத்துல இவங்க இருக்காங்களே தவிர அதுக்கெல்லாம் இப்போ முடிவு வந்துருச்சு, முடிவு வந்துருச்சு.
வந்து.
தேர்தலில் மக்கள் நிச்சயமாக சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்று நம்புகிறேன்.
கண்டிப்பா. இப்ப சுதர்சன நாச்சியப்பனோட வளர்ச்சியில வந்து தடையா இருந்தவர் கண்டிப்பா.
நிச்சயமா அவர்தான்,
அதே மாதிரி உங்க வளர்ச்சியில, ஏன்னா நீங்க சிதம்பரத்தோட வளர்ச்சியில உங்களோட பங்கு பெரும் பங்கு இருந்திருக்கு, நாங்க பார்த்துருக்கோம்.
நிச்சயமா. நான் எஸ்,
கிட்டத்தட்ட ராஜகண்ணப்பனோட எலெக்ஷன் ரிசல்ட் அப்ப உங்களோட புகைப்படமும் சிதம்பரம் புகைப்படமும் சேர்ந்துதான் பத்திரிகையில மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினது. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்க வளர்ச்சியில எப்பேற்பட்ட தடைகள் எல்லாம் அவர் ஏற்படுத்தியிருக்காரு?
அதாவது இளையாங்குடி தொகுதி கடைசியா அதை க்ளோஸ் பண்ண போறாங்க. ஒரு தேர்தல் வருது. நான் சொன்னேன், திருவாடானை தொகுதியில் ராமசாமி எம்எல்ஏ இருக்காரு, பரவாயில்ல, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இளையாங்குடியாவது கிடைக்கட்டும்னு பார்த்தேன் ஒரு 3 வருஷம்.
ம்.
அப்ப நான் சொன்ன கருத்து, திருவாடானை, இளையாங்குடி, பரமக்குடி 3 தொகுதியும் ஒன்னா இருக்கையிலே நம்ம எம்எல்ஏ, முதல் எம்எல்ஏ தாத்தா.
ம். ம்.
கடைசி அந்த இளையாங்குடி தொகுதின்னு ஒன்று இல்லாம போகுது, இந்த 3 வருஷம் தான் இருக்கு, அந்த ஒரு வாய்ப்பாவது கிடைக்கட்டும்னு. அது போக எனக்குன்னு நான் எதுவும் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டதில்லை. ரெண்டே ரெண்டு விஷயங்கள் கேட்டேன், இதுவும் பண்ணலை. ஒரு கமிட்டி கேட்டேன் டெல்லியில, பண்ணலை. பரவாயில்ல, போயிட்டு போறாரு, அவரை எதிர்பார்த்து நாங்க இல்லை. ஆனால் கட்சியை சுதர்சன் நாச்சியப்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, கட்சியை காலி பண்ணதில்லை. இவங்களுக்கு என்ன கவலை? அதாவது தம்பி, இந்த முட்டையிட்ட கோழிக்கு தான் சொல்லுவா தெரியும் அப்படின்னா, இவங்களுக்கு என்ன, இந்த ஆளுகளுக்கு என்ன? பாடுபட்டு கஷ்டப்பட்டு குண்டடிப்பட்டு போராடி வந்து வளர்த்திருந்தா தெரியும். Who is he? காங்கிரஸுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? Who is his father? அவர் அப்பா யார்? இந்த தேசத்துக்காக இப்ப இவங்க பண்ணது ஏதாவது இருக்கா? இந்த ஆளுல இந்த நான் அன்னைக்கு கூட ஒரு கூட்டத்தில் பேசினேன், இந்த அரசியல் தலைவர்கள்னு சொல்றவங்க இவங்க பயோடாட்டா பூரா பாருங்கன்னு சொன்னேன். பயோடாட்டா பாருங்க, பேக் ஹிஸ்டரியை பாருங்கன்னு. இந்த சிதம்பரத்தினுடைய வரலாறு எடுத்து பாருங்க, ஏதாவது நீங்க பாராட்டும்படி அவர் பைனான்ஸ் சம்பாரிச்சு பொசிஷனுக்கு வந்ததை தவிர இந்த தேசத்துக்குன்னு இந்த ஆளுக்கு பண்ணது ஏதாவது இருக்கா? அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டன் போட்டேனோ அவங்க எல்லாம் வெள்ளையனுக்கு வெஞ்சாமரம் வீசிய வகையராக்கள். அதே சமயம் எங்க தாத்தா பாலபாரதி செல்லத்துரை தேவரோட அடிபட்டு மிதிப்பட்டு ஜெயிலுக்கு போன எத்தனையோ நகரத்தார். இங்க சரணிக்கு இப்ப குமாரவேலூர்னு இருக்கு, சொக்கலிங்கம் சார், அவர் மடியில வச்சுதான் எனக்கு காது ஊத்துனது. அந்த சொக்கலிங்கம் செட்டியார் ஆதி சண்முகம் தாலி கட்டிக்கிட்டு இருக்கையில வெள்ளைக்காரன் அரெஸ்ட் பண்ணானா. அதாவது ஆதி சண்முகம் செட்டியாருக்கு நம்ம தாத்தாவோட நண்பர், தாத்தாவோட இருக்காருங்கிறதுனால வெள்ளையர்களை எதிர்த்த போராட்டத்தை தாலி கட்டையிலே வெள்ளையர்கள் கைது செய்தார். அப்படி இந்த நாட்டுக்காக அழிந்தவர்கள் நகரத்தார் பெருமக்கள், இந்த ஒரு குடும்பத்தை தவிர, இவங்களை தவிர. அதனாலதான் ராஜா டைட்டில் வந்துச்சு, எந்த நாட்டுக்கு இவர்கள் ராஜா? இவ தாத்தா நாட்டுக்கு செட்டி நாட்டு அரசர்னு 22 கிராம கா நாடு, ராமநாத ராஜா சொன்னது கா நாடு காத்தான், கா நாட்டுக்கு காவக்காரங்கிறத அவர் கொடுத்த டைட்டில். சோ இவங்க வெள்ளைக்காரனை பிடிச்சி தாசா பண்ணி எப்படியோ பண்ணி ராஜா டைட்டில் வாங்குறாங்க. அதனால இவங்கெல்லாம் ராஜாக்கள் கிடையாது, ராஜவம்சம்லாம் அவர்கள் தெரியாது சொல்லுவா. ராஜா வீட்டு ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, சாதாரண ஆட்கள், சாதாரண ஆட்கள். சாதாரண ஆட்கள்ங்கிறத விட அதிகபட்ச மக்களை அதிகபட்ச நாட்கள் ஏமாற்றத்திலிருந்த மிகப்பெரிய கெட்டிக்காரர்கள் நான் சொல்வேன். அதனால தம்பி நிச்சயமா இந்த குடும்பம் அணுகி இவங்க பண்ண துரோகத்துக்கும் இவங்க இந்த காங்கிரஸுக்கு இவர்கள் இழைத்த துரோகத்துக்கு நாங்கெல்லாம் ரொம்ப வேதனையோடு பேசுறோம். இன்னைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருக்கேன், இருந்தாலும் நம்ம காங்கிரஸுக்காக வாழ்ந்த குடும்பமாச்சேங்கிற ஒரு கவலை இருக்கு. இது எல்லா காங்கிரஸ்காரன் மத்தியில இருக்கு. அதனால சிதம்பரத்தை பொறுத்தவரை பெரிய கெட்டிக்காரரு தில்லுமுள்ளுல விவரத்துல அந்த வந்துட்டு எல்லா சீட்டும் வாங்கிட்டு வந்துட்டார்ல. ராகுல் காந்தியே நிக்க போறாருன்னா குஷ்புன்னாங்க. திருநாவுக்கரசர் ஒரு நல்ல மனுஷன், அந்த மனுஷனை காங்கிரஸ்ல சேர்க்கறதுக்கு என்னுடைய ரோல் பெரிய ரோலு. பேசிக்கிட்டே பி சிதம்பரம் நாங்கெல்லாம் பேசிட்டேன், அவரை காங்கிரஸ் கொண்டு வந்தேன். கொண்டு வந்தவொடனே அவர் கழுத்த இருக்கிறதுல முதல் இவர் தான் இருந்தார். இன்னைக்கு எப்படி அவர் மாத்தினாரு? இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிய தலைவர் கே எஸ் அழகிரி வந்து இவருக்கு முன்னாடி கையை கட்டி நிற்கிற கார்த்தி சிதம்பரம் தன்னுடைய பி ஏ ராஜனுக்கு முன்னாடியே அந்த ஆள் கையை கட்டி நிற்கிறார்ல. சே பதிவு பண்ணிக்கிறேங்க. இன்றைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மூச்சு விடுறதுனாலும் சிதம்பரத்தை கேட்டுக்கிட்டு, சிதம்பரம் மயன் கார்த்தியை கேட்டுக்கிட்டு, அதுக்கு மேல ஒன்னா அவருக்கு பி ஏ ஒருத்தர் இருக்கேன் ராஜன், அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் மூச்சு விடுவேன் அப்படிங்கிற நிலைமையில கொண்டையே வச்சிருக்காரு திருநாவுக்கரசு நிர்வாகம் சரியில்லைன்னு. அதனால எவனையுமே வளர விட மாட்டார். எவனையுமே சொந்த கட்சியில இருக்க எவனையும் வளர விட மாட்டாரு. மாற்று கட்சியில இங்க வளர்றது இங்க திமுக தான் போச்சு நெருக்கி. ரொம்ப விரக்தியில இருக்காங்க தம்பி திமுக ஆளுங்க, வெளியே சொல்ல முடியாம இருக்காங்க. தம்பி, நாமெல்லாம் நாட்டுப்பற்று தேசப்பற்று மிக்கவர்கள். நான்லாம் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் இந்தியாவினுடைய கப்பல் படையில் பணியாற்றியவன். நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன். இந்த நாடு நல்லா இருக்கணும்னா, இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னா, இந்த நாட்டில் லஞ்சம் ஒழியணும், உலக அளவில் இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசா வரணும்னு சொன்னா நிச்சயமாக ஒரு உத்தமன் மோடி பிரதமராக வரணும். அந்த ஒரு மனிதரை தவிர்த்து வேற யாராவது யார் வந்தாலும் எடுக்காது. அதனால ஒரு ஒப்பற்ற ஒரு மாமனிதனை பெற்றிருக்கின்றோம். அவருக்கு பின்னால் இந்திய தேசம் அணிவகுக்க வேண்டும். இப்ப இவங்க எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய அஃபினிட்டி எல்லாம் வேற வேற இடத்துல இருக்கும். இன்னைக்கு இருக்க மற்ற தலைவர்கள்லாம் தேசம்ங்கிற ஒரே முடிவில் இருக்கிறது மோடி தானே தவிர, இந்திய தேசம் எனது நாடு, எனது மண், எனது பூமி, எனது மக்கள், இந்த தேசத்தின் கௌரவம், இந்த தேசத்தின் ராணுவம். இங்க ராணுவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தம்பி, இந்த காங்கிரஸ் வந்த காலத்திலிருந்து புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வேணும்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க ராணுவம். கடைசி வரைக்கும் கொடுக்கல. கடைசி வரை புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் எம்பிட்டு பணம் வரும், இதை கோடி கோடியா போஃபர்ஸுக்கு கோட்டை தெரியுது, அள்ளி கொண்டு கோட்டை தெரியுது. இந்த ராணுவ வீரர்களுக்கு அணிவதற்கு bullet proof jacket, jungle boot, gloves இந்த மாதிரி இதோட சப்ளை பண்ணாம பிஜேபி வந்தவொடனே முதல் ஆர்டர் அதான் போட்டேன். அவன் வந்த உடனே ராணுவத்திற்கு என்ன தேவையோ பெற்றுக்கொள், புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் பூரா ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் பல வருஷமா போராடிக்கிட்டு இருந்தாங்க ராணுவத்தின் முன்னாள் ராணுவத்திலிருந்து ஒரே ரேங்க் ஒரே பென்ஷன் ஈக்குவலா இருக்கணும், ஒரே ரேங்க் உள்ள டிஃபரெண்ட் ஆளுகளுக்கு பென்ஷன் ஏன் வித்தியாசமா இருக்கு, நியாயமான ஒரு கோரிக்கை. கடைசி வரை இந்த ஆளுகள் கொடுக்கல. கடைசி அந்த சிதம்பரம் ஃபைனான்ஸ் என்ன பண்ணாரு தெரியுமா? தேவை கிட்டத்தட்ட 7800 கோடி தேவை இருக்கிற பொழுது இவர் 500 கோடி ஒதுக்குறாரு. அப்ப அந்த தீர்மானம் அந்த இது ப்ராஜெக்ட் கிடக்கட்டும் கிடப்பில் போட்டும் இருக்கா. பிஜேபி அரசு வந்ததுக்கு பிறகு இந்த one rank one pension action once அமலுக்கு வந்தது. அதனால இந்த ராணுவத்தை மதிப்பவர்கள் இவர்கள், ராணுவ வீரர்களை மதிப்பவர்கள் இவர்கள், ராணுவ வீரருடைய தியாகத்தை உணர்ந்தவர்கள் இவர். யாரு? மோடி. ஆகவே நிச்சயமா சொல்றேன், நாமெல்லாம் எந்த தியாகத்துக்கும் தயாரா இருக்கு இந்த ஒரு மனிதனுக்காக, இந்த ஒரு மனிதன் தான் இந்த தேசத்துக்காக. ஆகவே நாடு, இந்திய தேசம் உலக அளவில் மிகப்பெரிய ஒரு வல்லரசாக வர வேண்டும் என்று சொன்னால் மோடி வர வேண்டும். அதற்கு நிறைய மாற்றம் வந்துருச்சு தம்பி. இப்போ ஜனங்க மத்தியில, மக்கள் மத்தியில, குறிப்பா படித்தவர்கள், இளைஞர்கள் மத்தியில நிறைய மாற்றம் வந்துருச்சு. ஆகவே நிச்சயமா வர்ற தேர்தலில் மோடி அமோகமா ஜெயிப்பாரு, அவர் தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாரு. இங்கே நிச்சயமா ஹெச் ராஜா ஜெயிப்பாரு, அவர் அமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறேன். இந்த அப்புறம் தான் இந்த difference will come to this people will know the difference with this man. ஒரு பீரியட் ஹெச் ராஜா எம்பியா வரட்டும், இந்த ஒரு பீரியட் ஹெச் ராஜா எம்பியா வரட்டும், அவர் அடுத்து ஒரு மந்திரி. இந்த 5 வருஷ பீரியட்ல இந்த ஆள் என்ன பண்றான்னு பாருங்க, அது தொகுதியை பெரட்டி போடுறாங்க. எதையும் கேட்டு இல்லைன்னு சொல்லாத ஒரு மனிதர், எதையும் கேட்டுட்டு இல்லைன்னு சொல்லாத ஒரு மனிதர். அவருக்கு சுயநலம் இல்லை. இப்போ நீங்க வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா பாவம் பால் வச்சுக்கிட்டு இருப்பாரு. சாதாரண மிக சாதாரண நிலைமையில இருக்கிற எனக்கே ஆச்சரியம், அதிர்ச்சி. ஒரு நாள் பார்த்துட்டு வீட்டுல ஒரு பொண்டாட்டி உள்ள அதில் பார்த்துட்டு என்ன மாதிரி ஆகி போச்சு எனக்கு, இப்படி ஒரு பெரிய தேசிய லெவல்ல இருக்கேன், இவ்வளவு பெரிய ஆளு என்ன இப்படி இருக்காருன்னு நினைச்சேன். சாதாரண ஒரு கவுன்சிலர் எப்படி இருக்கேன், ஒன்றிய கவுன்சிலர் எப்படி இருக்கேன். அதனால சுயநலம் இல்லாதவர், தம் குடும்பத்துக்காக எதையும் சேர்த்துக்கணுங்கிற சிந்தனை இல்லாதவர், தேசம்ங்கிற உணர்வில் இருக்கின்ற ஹெச் ராஜா நிச்சயமாக பெரும் நாட்டுப்பற்று உள்ள எவனும் ஹெச் ராஜா விட்டு வேற எங்கிட்டும் போக மாட்டேன். அதுதான் உண்மை. பாருங்க, நல்லபடியா ஜெயிப்பார்.
கண்டிப்பா உங்களோட இடைவிடாத தேர்தல் பணிக்கு மத்தியில எங்களுக்காகவும் நேரம் ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you, நன்றி.
நன்றி.